கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நான் வந்து ஒரு புடவை கட்டுற குடும்பத்தில் பிறந்துக்கிறேன். ஒரு பெண் புடவை கட்டுற ஒரு குடும்பத்தில் பிறந்துக்கிறேன். என்கிட்ட வந்த ஒரு பெண் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அவங்க சுடிதார் போடலாம், மிடி போடலாம், மேக்ஸி போடலாம், விருப்பத்தேர்வு உனக்கு இருக்குது, என்ன பண்ணலாம், நீ எந்த துணியானா போட்டுக்கலாம்னு நான் சொல்லி அனுப்புகிறேன். வீட்டுக்கு போனால் பெரிய பிரச்சனை. ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கெல்லாம் புடவை கட்டுனுக்கிறாங்க, இந்த புள்ள சுடிதார் போடுது. ரோஜா புரோகிகாரி படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தானே? ஆபத்தான சில முடிவுகள் கூட மற்றவங்க எடுக்கலாம் என்கிட்ட வந்ததுனால. சில பேர் என்னை கேட்டவே கேட்டாங்க, உன்னை ஒரு முறை பார்க்கும்போது கருணையின் உச்சமாகுது, இன்னொரு முறை உன்னை பார்க்கும்போது ஆபத்தின் உச்சமாகிற. எனக்கு நிறைய விமர்சனம் வைக்கிறவங்களாம் இப்படிலாம் வச்சுக்கிறாங்க, நீ சொல்லித்தரதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பெரிய பாகுபாடு, பிளவு ஏற்படுது, ஒற்றுமை இல்லை குடும்பத்துக்குள்ளே. ஏன்னா எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு விருப்பமாக இருந்தால் அந்த குடும்பம் எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஒரு பாட்டு இருக்குது பாரத விலாஸில், பாரத விலாஸ் தான் நினைக்கிறேன். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். பல்கலைக்கழகம்னா ஒருத்தர் அறிவியல் பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு புவியியல் பிடிச்சிருக்கும், அங்கே பெரிய ஆசிரியர்கள்லாம் ஒன்று ஒன்றுக்கும் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும். சோசியாலஜி ஒரு டிபார்ட்மெண்ட்டு, சைக்காலஜி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், மாதிரி மேக்ஸுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். குடும்பம்னா எல்லாருக்கும் இருக்கணும், மனிதன்னா எல்லாம் இருப்பான், எல்லாம் இருக்கணும். வெறும் புடவை தான் இருக்கணும்னு நினைக்கிறது ஆணுவோம். விமர்சனங்கள் வரத்தான் செய்யும், விமர்சனங்கள் வரும், பிரச்சனைகளும். ஆனால் அந்த பிரச்சனை நான் காரணம் இல்லை. உன் மேலே நீ புடவை கட்டியது உனக்கு உரிமை இருக்குது, ஆனால் நான் புடவை கட்டினேன்னு சொல்கிற உரிமை உனக்கு இல்லை. இப்போ யாருக்கு புரியல? அவங்களுக்கா எனக்கா? இப்போ நான் ஒரு பைத்தியக்கார மாதிரி மாலை ஒன்று மாட்டின்னு பேசிக்கிறேன், பேசுறது வாய் தானே, மாலையை பேசும்போது தலையில் இந்த வாரம் காசு வச்சுக்கிறேன், இது முட்டாள்தனமாக தெரில? தெரியும், தெரியட்டுன்ற நான். எனக்கு உரிமை இருக்குது நான் முட்டாளாக வாழ்கிறதுக்கு. என்ன உரிமை இருக்குது? முட்டாளாக வாழ்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. உனக்கும் உரிமை இருக்குது பார்க்காம கட் பண்ணிட்டு போகிறதுக்கு, அப்படி தானே? ஸோ வாழ்க்கை எனக்கு புரிஞ்சிச்சு. வாழ்க்கை ஒரு முட்டாள்தனம் தான், வாழ்க்கை ஒரு முட்டாள்தனம் தான், அற்பத்தனம் தான். இந்த முட்டாள்தனம் மற்றவங்களுக்கு யாருக்குன்னா ஆகக்கூடாது, கேவலத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு எனக்கு புரியுது. எல்லோரும் சந்தோஷமாக வந்துக்கிறாங்க, நம்ம அந்த விளையாட்டை ஜாலியாக விளையாண்டுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லித்தரேன். ஆனால் குடும்பத்தில் போனால் புடவை கட்டலன்றதுனால சுற்றிக்கிறவங்களெல்லாம் எல்லா ஆம்பளைங்களுக்கும் அவமானமாக இருக்குது. நம்ம குடும்பத்தில் பிறந்த பொம்பளையாகும்னு நினைக்கிறீங்க, எல்லோரும் அவன் மேலே அவதூறு பரப்புறீங்க, அசிங்கமாக பார்க்குறீங்க.
அப்படி நான் பண்ண முடியாது. அப்போ சமூகத்தில் விமர்சனம் எப்போவுமே இருந்துன்னு இருக்கும். உலகம் கட்டணும்னு சொல்லி இந்த அரிஸ்டாட்டில் எதிர்த்து ரவுண்டுன்னு சொன்ன கொப்பர்னிக்ஸை சாவச்சிட்டாங்க. ஆனால் கடைசியில் பூமி எப்படி தாங்குது? உருண்டன் தான் இருக்குது. பார்த்துட்டு வந்துட்டோம். ரெண்டு பல்லு கம்மி நான் அந்த மனிதன். வெறும் தர்க்கத்திலே ஜெயிச்சிருந்தவனுங்களாம் அந்த காலம். எனக்கு ஒரு விருப்பத்தேர்வு இருக்குது, நான் என்ன பண்ணிக்கலாம்? நான் புடவை போடலாம், சுடிதார் போடலாம், சிம்மி போடலாம், மிடி போடலாம், மேக்ஸி போடலாம், அப்படி தானே? என்ன அவுத்து போட்டு தான் தெரியக்கூடாது, அப்படி தான். ஏன்னா அதுவே எனக்கே பிடிக்கல. இது உனக்கு பிடிக்கிறபடி வாழ்கிறதுக்கு நான் வரல, இந்த சமூகத்துக்கு பிடிக்கிறபடி வாழ்கிறதுக்கும் நான் வரல, இந்த உலகத்துக்கு பிடிக்கிறபடியும் வாழ்கிறதுக்கு வரல. எனக்கு பிடிக்கிறபடி தான் நான் வாழ வந்துக்கிறேன். நீ ஒத்துக்கோ, ஒத்துக்கல, அந்த உரிமை உனக்கு இருக்குது. என்னை ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்ள கட்டி தூக்கி விசிறி அடின்றேன் நான் கூட. என்ன அதுதான் நான் பேசிட்டு அப்படி தான் பேசுகிறேன். யூடியூப்பில் பார்க்குறியா, பிடிக்கல என்ன பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருன்னா நான் சொல்லவே இல்லை. கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, உங்களுக்கு என்ன வந்துடும், மெசேஜ் வரும்னு. அப்படிலாம் இல்லை. நான் பேசுறது உனக்கு புரிஞ்சதா என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பேச பிடிக்கலன்னா என்ன பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா கூட என்ன பண்ணிடலாம், நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடலாம். காலைல பார்த்தேன் 1,45,079 பேர் இருந்தாங்க. சாயந்தரம் பார்த்தேன் 77 பேர் இருந்தாங்க. 2 பேர் குறைஞ்சிட்டாங்க. திரும்ப ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா 4 பேர் கூடியிருப்பாங்க, 2 பேர் குறைஞ்சிருப்பாங்க. பொறத்தும் பொருத்தமாக தான் இருக்கிறாங்க. அது இருக்க தான் செய்யும். ஸோ விமர்சனங்களை பார்த்தா நான் வாழ முடியாது. எல்லோரும் ஒரு ஒரு விமர்சனம் வைப்பாங்க. ஒருத்தன் கழுதில் போய்க்கிறான் பொண்டாட்டி ஏற்றின்னு, அவள் பெரிய சூத்தடுக்கிறா, அதை போய் கழுது மேலே ஏற்றி தூக்கி வச்சு போகிறானே, இவனுக்கு அறிவுக்குதா அப்படின்னு ஒருத்தன் விமர்சனம் வச்ச உடனே பொண்டாட்டி இறக்கி விட்டு சும்மா நடந்து போய்க்கிறான். லூஸு, கழுது சும்மா தானே போகுது, இவனும் இல்லை இவன் பொண்டாட்டி போகலாம் தானே அப்படின்னா இவன் ஏறி உட்காந்துன்னு அவன் பொண்டாட்டி நடக்க வச்சுன்னு போனான். திரும்ப ஒன்றத்தை சொன்னான், அந்த புள்ள அவ்வளோ பெரிய சூத்தி வச்சுங்கிறாங்க நடக்க முடியாமல், அவன் அந்த புள்ளையில உட்கார வச்சுக்கணும், இவன் என்ன பண்ணிக்கிறான், இவன் ஏறி உட்காந்து போகிறானே அறிவு கட்ட முண்டன்னாங்க. இப்போ திரும்ப ஃபஸ்ட்டு மாதிரி போயின்னுக்கிறான். இந்த உலகம் ஏதாவது ஒன்று சொல்லினே இருக்கும், கேட்க முடியும்? சொந்தக்காரன்லாம் ஒன்று சொல்லின்னு இருப்பாங்க, கேட்க முடியும்? பயணம் யாருது, கழுதை யாருது, யார் உட்காந்துக்கணும், யார் முடிவு பண்ணணும், என்னை யார் முடிவு பண்ணணும்? நான் தானே. அப்போ விமர்சனத்தை சந்தித்தா பயந்தா வாழ முடியுமா? இப்போ என்னை பார்த்து நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க, பயந்தா வாழ முடியுமா? மதம் இல்லைன்ட்டேன், எல்லா மதத்தில் இருக்கிற குறையும் சொன்னேன். ஒரு மதத்துக்காரன் மட்டும் போய் கொடியை பூச்சி உள்ளே வச்சானுங்க. வெளியே வந்து மதத்தை பற்றினா எந்த மதத்தை சொன்னால் தானே வெறுப்பா அவரை, ஒட்டுமொத்த மதமும் அசிங்கமாக தானே இருக்குது. அப்போ பேச்சு தான் மாற்றினேன், ஆனால் கொள்கை மாற்ற முடியாது, புரியுதுங்களா? ஸோ ஓனானாக்கா புடவை கட்டினா உங்கள் அம்மா அப்பாவுக்கு வரும்போது நான் என்ன பண்ணுறேன், புடவை கட்டின்னு வரேன். ஆனால் என் வீட்டில் எப்படி இருக்கலாம், நான் அப்படி தானே? எனக்கு சுதந்திரமான இடம் எங்கன்னு கேளு, கொடு. அந்த மாதிரி சுதந்திரம் எனக்கு. இந்த சமூகம் ஏதாச்சும் எப்பவுமே விமர்சனம் பண்ணினே தாங்க இருக்கும். ஒரு மனிதன் அழகாகிறான், கருப்பாகிறான், அசிங்கமாகறான்னு சொல்கிறோன்னுங்கிறான். போயும் போயும் நீ இவ்வளோ அழகாகிறீ, உனக்கு இதுதானா மாப்பிள்ளைன்னு ஒருத்தன் கேட்கலாம். கேட்கலாமா கேட்கக்கூடாதா? யார் மாப்பிள்ளை? என்ன தானே பிடிச்சிருக்கணும்னா உனக்கு மாப்பிள்ளைன்னு கேட்டு வரலாம் தானே. அவன் ஏன் மாப்பிள்ளை, உன் மாப்பிள்ளை இல்லையே, அப்படி தானே? பேச்சு எந்த சுதந்திரம் எனக்கு. நான் எப்படி பேசணும்னு யார் முடிவு பண்ணணும்? நான் தானே. சமூகத்தில் பிரச்சனை வருதுன்ற சட்ட மாதம் இல்லைன்னா வரலையே. அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும். 5 டேஸ் கோர்ஸ்க்கு வரதுனாலையோ, ஈவன் என் பேச்சை கேட்டு நீங்கள் மாறுறதுனாலையோ நிறைய பேர் பிடிக்காது. நீங்கள் வந்து நல்லா திருநூறு பட்டை அடிக்கிற ஆள், நான் வந்து மாட்டு பீன்ட்டேன். மாட்டு பீயை சுற்று தடவி நிற்கிறே, உனக்கு அறிவு தான் நான் கேட்குறேன். வலிக்கும் எனக்கு தெரியாதான். நானும் பூசின்னு வந்து உட்கார்றவன் தான். தமாசு அது ஒரு வேடிக்கையான விளையாட்டு. என் நெத்தியை அலங்கரிச்சிக்கிறதுக்கு நான் ஏதோ ஒன்று பண்ணுகிறேன். இதை விட்டு விட்டு இது தத்துவங்குது, மட்டக்குது, மயிருக்குதுன்னா அப்போ நாம போட மாட்டேன். அப்போ என் பட்டைக்கு மட்டுமே நான் பிறந்தேனே என் தலையை. என் நெத்தி நான் என்ன பண்ணிடலாம்? அதில் பட்டை போடலாம், நாமம் போடலாம், குங்கம் வைக்கலாம், என்ன பண்ணலாம்? குங்கம் வைக்கலாம், சந்தனம் தடவலாம். யார் இஷ்டம்? என் இஷ்டம் தானே. விமர்சனம் பண்ணுற பேச்செல்லாம் கேட்டால் ஏன் நெத்தி என்ன ஆகுது? நெத்தி எந்த அவந்தா? நம்மளது இல்லை எந்து, இல்லை எந்த இல்லது உங்களுது. அப்போது உஷாராக இருங்க. இந்த விமர்சனத்தெல்லாம் பார்த்தா வாழ முடியாது. நான் இங்கே பிரியாணி போடுறேன், சிக்கன் பிரியாணி போடுறேன், மட்டன் பிரியாணி, ஈவன் பீஃப் பிரியாணி கூட போட்டுக்கிறேன். இவன்லாம் சாமியாரான்னு சொல்கிறான். நான் என்ன பண்ணிட்டோம்? அது அவன் இஷ்டம். ஒருத்தன் என் பற்றி சேரி வைக்கின்னு போடுறாரு, வீடியோவே போட்டுக்கிறாரு, பாவம் தானே. அவர் சொரியாசிஸ் பிடிச்சிட்டு வாழ்ந்துங்கிறாரு. சட்டை இது கட்ட முடியாது, பட்டனை கட்ட முடியாது, வயசாகிட்டார். நம்ம என்ன செய்ய? விமர்சனங்களுக்கு பயந்தால் வாழ முடியாதுங்க ஐயா. சுற்றிக்கிறவங்க என்ன ஒன்று சொல்லினே இருப்பாங்க. அடி என்னடி உலகம், இதில் எத்தனை கலகம், சொந்தம் சிலந்தி வேலை, பாச வேலை, இதுங்கெல்லாம் வாழ விடுமா? நான் ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறேன், என் குடும்பத்துக்கு கொடுத்தா நான் வாழுவேன்னா, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் தங்கச்சிக்கு, அண்ணனுக்கு எல்லாருக்கும் கொடுத்தேன்னா என் பொண்டாட்டி என் பிள்ளைய அங்கே போவாங்க? சரி சுருக்கிட்டேன். இப்போ என் பொண்டாட்டி எல்லாத்தையும் கொடு பத்தலைன்றா, இன்னும் ஓடு ஓடுன்றா. ஓடி ஓடி என்ன ஆக போகிறேன்? நான் தான் நிற்கணும். எனக்கு இது முடியும், இது எனக்கு முடியாது, நான் இவ்வளோ வாழ முடியும், இதுக்கு மேலே என்னால் வாழ முடியாது. யார் நிற்கணும்? அவன் தான் நிற்கணும். அதனால் விமர்சனங்களெல்லாம் பார்த்துலாம் பயப்பட முடியாது, வாழ முடியாது. ஸோ அவ்வளோ ஒரு பயம்லாம் பயந்துலாம் வாழ வேண்டியதில்லை. நான் ஒரு நேர்மையானவன். விமர்சனம் பண்ணுறவங்களே இங்கே வர சொல்கிறேனே நான். என்னுடைய நான் தப்புன்னா நான் இங்கே என்ன பண்ணுங்க, எனக்கு வந்து என்னை கேட்க சொல்கிறேனே. எல்லாருக்கும் என்னென்ன கற்றுன்னு வர்றவங்களும் அதே தான் பேச சொல்லுவாங்க, கட்டாயம் பேசுவாங்க, புரிய வைக்கவும் பார்ப்பாங்க. நீங்கள் அடமெண்ட்டாக நீங்கள் தான் ரூல் போட்டிங்கன்னா அது தப்பு. உங்கள் ரூல் அது, நான் அதை ஒபே பண்ணணும்னு அவசியம் இல்லை. எல்லா ரூலையும் எல்லோரும் ஒபே பண்ணணும்னு அவசியம் தான் என்ன? அதனால் அவங்கவுங்க இஷ்டம் தான், வாழ்க்கை அவங்கவுங்களுக்கானது.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.